சாப்பிட்டு பார்க்கலாம் வாங்க. பிச்சிருவோம். அப்பா. இன்பா சுடு, கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடு.
எப்படி இருக்கு பார்த்து சொல்லு.
சுடுதா? சூடாக இருக்கு. நல்லா இருக்கா?
அத்தை என்ன பண்ணுறீங்க?
இங்கே பாரு, இன்னைக்கு முழு கோழியாக தூக்கிட்டு வந்துட்டேன். இன்னைக்கு ஃபுல்லாக முழு கோழியாக போட்டு வறுத்துருவோம்.
ஓகே. ஓகே ஓகே.
ஒரு கோழி இன்னைக்கு முழுசாக ஃப்ரை பண்ண போகிறோம். அவங்க கீரல் போட்டு வாங்கிட்டு வந்துட்டேன், கழுவிட்டேன்.
ம்.
இப்போ மசாலா போட்டுருவோம்.
ஓகே.
இப்போ வந்து இதில் நான் வந்து மிளகுத்தூள் வச்சுருக்கேன். தெரியுதா இல்லையா?
தெரியுதுங்க.
கிட்ட அந்த இடம் ஏன் அங்கே விட்ட? நான் தெரிய மாட்டேங்கிறேன்னா.
ஃபுல் வியூ கவர் ஆக மாட்டேங்குது.
சரி, இதில் வந்து மிளகும் ஜீரகமும் போட்டு பொடிச்சு வச்சுருக்கேன். மிளகு ஜீரகம் ரெண்டும். இப்போ நமக்கு எல்லா மசாலாவும் போட்டுக்கலாம் அதில். இது வந்து பிரியாணி மசாலா, நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும் நல்லா, அதுக்கு தான் சும்மா ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். அப்புறம் வந்து இது தனி மிளகாத்தூள். இது ரொம்பவும் காரம் வேண்டாம், அவ்வளோ போட்டுக்கலாம். ஓகேவா? கட் பண்ண.
என்னத்த அடுத்து மஞ்சத்தூளா?
ஆமாம், இது மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் கண்டிப்பாக போடணும்.
அப்போ தான் அந்த ஸ்மெல்லெல்லாம் இல்லாமல் இருக்கும்ல, அதுக்காக.
ஆமாம், அதுக்கு தான். இது மாதிரி மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனு. இப்போ வந்து பிரியாணி மசாலாவும் தனி மிளகாத்தூள் மிளகு ஜீரகம் போட்டேன்னா, இப்போ வந்து இது 65 மசாலா, இது கண்டிப்பாக அது போட்டே ஆகணும்.
ம். ஓகே.
இதுவும் போடலாம். இது பாக்கெட்டாகவே இருக்குது, கொஞ்சம் போட்டுக்கிறேன். இதுதான் நிறைய போடணும். முழு கோழி இல்லை, அதனால் ஒரு இது போட்டுக்கலாம் ஃபுல்லாக.
ம். Okay okay. நல்லா இன்னைக்கு முழு கோழியை ஃப்ரை பண்ணி சாப்பிட போகிறோம்.
ஆமாம்.
அதுக்கு என்ன தொட்டுக்க வச்சுருக்கோம்? ரசமா?
சாதமும் ரசமும் தான்.
சரி சரி.
இது வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு,
ம், அப்போ தான் நல்லா கிரிப்ஸ்.
ஸ்கிரிப்டாக இருக்கும், அதுக்காக
ஓகே ஓகே.
அது ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன்.
ம்.
அப்புறம் வந்து தனி மிளகாத்தூள், சாரி தனி இது மல்லிப்பொடி, இது இதில் கொஞ்சம் தனியாத்தூள்.
தனியாத்தூள்.
இதெல்லாம் நல்லா வாசனை கொடுக்கறதுக்கு தான். இப்போ ஒரு எலுமிச்சம்பழத்தில் ஒரு பாதி. அப்புறம் வந்து உப்பு தேவையான அளவு, அந்த கோழிக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அவ்வளவும் போட்டுடலாம். இப்போ இந்த முட்டையோட வெள்ளைக்கருவு மட்டும் ஊற்றிக்கிறேன், நல்லாயிருக்கும்.
நீ லைட்டாக எடுத்துட்டோன்னா வெள்ளைக்கரு மட்டும் வரும், மஞ்சக்கரு வராது.
அது ஏன் வெள்ளைக்கரு மட்டும் சேர்த்துக்கிறீங்க?
மஞ்சக்கருவெல்லாம் போட்டால் ஒரு இந்த வாசனை வரும், அதனால தான் வெள்ளைக்கரு மட்டும் போதும். அது அப்படியே வச்சிடலாம் மீதியை. இப்போ வந்து இதுக்கு என்ன தயிர் கொஞ்சம் இதை போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ண வேண்டியதுதான். எல்லாமே போட்டாச்சு. தயிர் ஒரு 2 ஸ்பூன் அளவு தயிர், அவ்வளோதான்.
கோழி தெரியலை, மஞ்சத்தூள் டப்பா அந்த பக்கம் வேண்டாங்க.
தெரியுதா?
ம். எத்தனை கிலோ தான் இருக்கும் இந்த கோழி?
1.5 கிலோ
1.5 கிலோவா?
அப்படியே முழுசாக அப்படியே கீறி எடை போட்டு கொடுத்துட்டாங்க.
Okay okay. Tandoori மாதிரி செய்ய போகிறோம் இப்போ நம்ம.
ஆமாம், நம்ம அப்படியே பீஸ் பீஸாக போட்டு செய்வோமா, இன்றைக்கி முழுசாக செய்கிறது.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
ஓ, அதை மறந்துட்டேன் பாரு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் இங்கே இருக்குது. இதுதான் மெயினு வாசனை கொடுக்குறது. நல்லா இவ்வளவு போடுறேன். இது எல்லாத்தையும் நல்லா அதை அப்ளை பண்ணி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு வறுப்போம். அப்போதான் சூப்பராக இருக்கும்.
ம், அப்போ தான் சூப்பராக இருக்கும்.
ஆமாம்,
இன்னைக்கு ஒரு பொடி.
இன்றைக்கி ஒரு பொடி தான் இன்றைக்கி நம்ம வீட்டில்.
ஆமாம், கூட சேர்த்து ஒரு மயோனஸ் ரெடி பண்ணிடுவோம். அதுக்கு அப்படியே தொட்டு சாப்பிட்டா அது ஒரு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ இங்கெல்லாம் கீறி இருக்காரா? கீறி இருக்காரு. இந்த சைடு கீறி இருக்காரு. ஃபுல்லாகவே கீரல் போட்டு தான் இருக்குது. இதில் பக்கத்தில் வாங்கிட்டு வந்துடலாம். அங்கேயே கீரல் போட்டால் தான் வந்து மசாலா உள்ளே போகும். இப்போ வேறு மஞ்சளில் வேறு குளிப்பாட்ட வேண்டியதான். நல்லா போட்டு நல்லா அப்ளை பண்ணி விட்டு இந்த பாருங்க, இப்படியெல்லாம் உள்ளே எல்லாம் போகிற மாதிரி போடணும்.
ஒரு
அப்போதான் சூப்பராக இருக்கும். இந்த காலையெல்லாம் கீறி இருக்குது. அப்போ தான் உள்ளே எல்லாம் நல்லா மசாலா இறங்கும். ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு மஞ்சள்
பாஸ்போர்ட் எடுக்கவா?
இல்லை இல்லை போவேன். எடு எடு ஃபுல்லாக எடு. இந்த பக்கம் நல்லாவே கீறி இருக்காங்க. இந்த சைடு தான் கீறி.
எல்லாத்தையுமே நல்லா இந்த மசாலா பூராவே இதில் போட்டுற வேண்டியதான். தேவையான உப்பு, மஞ்சத்தூள், மிளகுத்தூள், ஜீரகத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர், கார்ன்ஃப்ளவர் மாவு, அப்புறம் வந்து மஞ்சத்தூள் எல்லாமே போட்டாச்சு.
தயிர், கார்ன்ஃப்ளவர் மாவு,
பிரியாணி மசாலா, 65 மசாலா எல்லாம் போட்டிருக்கு.
கரம் மசாலா.
ஆமாம், வேறு நல்லா அப்படி போட்டு குளிப்பாட்டி விட்டுறணும் வேறு. அதான் நல்லா மசாலா எல்லா இடமும் படுற மாதிரி இப்படி எந்த அளவுக்கு மசாலாவில் ஊறுதோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு. நல்லா இப்படி போட்டு பிசைஞ்சு உள்ளே விட்டுறணும். இப்போ எண்ணெய் தான் இதுக்கு 1 லிட்டர் எண்ணெய் ஊற்றி நம்ம கடாயில் வறுத்தாகணும். இப்போ அப்போ தான் இவர் உள்ளே இறங்குவார்.
ஆமாம்,
கீழே பெரிய பிளேட்டாக வச்சுக்கணும், பரவாயில்ல. உள்ளேயும் நல்லா உள்ளேயெல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். க்ளீனாக உள்ளேயும் போட்டுடலாம்.
இங்கே இங்கே இங்கெல்லாம் உள்ளலாம். அடுத்து வறுக்கிறதெல்லாம் வேறு கட்டணும்.
இல்லை எவ்வளோ சார்ஜ் இருந்துச்சு? மெசேஜா?
ஆ
பாஸ் தானே போட்டிருக்க, எடுக்கிறியா?
ம்.
பாஸ் போட்டிருக்க. அப்ளை பண்ணியாச்சா? இதை வந்து அப்படியே ஒரு 1/2 அன் ஹவர் அப்படியே வச்சுருவோம். நல்லா ஊறட்டும் மசாலா. இந்த 1/2 அன் ஹவர் கழித்து எடுத்து நம்ம ஃப்ரை பண்ணலாம். அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ வாங்க நம்ம சிக்கன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஊற வச்சு ஒரு 3/4 மணி நேரம் ஆகிட்டு சூப்பராக அவர் ஊறி இருக்கார். பாருங்க, நல்லா மசாலாலாம் உள்ளே வாங்கியிருக்கு. இப்போ இந்த பக்கம் நான் எண்ணெயும் காய வச்சுட்டேன். இப்போ இதில் போட்டு பொரிக்கலாம். ஒரு 3/4 லிட்டர் எண்ணெய் போல் விட்டுருக்கேன். ஏன்னா அது முழு கோழியாக விடணும்ல, அதனால். இப்போ நம்மளோட முழு கோழியை உள்ளே இறக்கிடலாம். அதனால் உட்காந்துருச்சு. நான் கொஞ்சம் திருப்பி விட்டு வரேன்.
இப்போ கொஞ்சமாக நம்ம இந்த எண்ணெயை அப்படி எடுத்து எடுத்து மேலே விடலாம். காஞ்ச எண்ணெயை நல்லா சீக்கிரம் இது பண்ணி வரும். நான் முன்பக்கமாக தான் அப்படி வச்சுருக்கேன். இப்போ திருப்பி அப்புறம் போடணும். இது கொஞ்சம் வேகட்டும், அப்புறம் திருப்பி விடுவோம். இப்போ பாருங்க, குட்டி கடாய் தான், அதனால் அது ஃபுல்லாக மேலேயே நிற்கிது. இப்போ நான் ஒரு வழியாக திருப்பி விட்டுட்டேன். திருப்பின பிறகு தான் அது நல்லா வேகுது. ஃபஸ்ட்டு குப்பரை போட்டு வச்சுட்டேன்னா சரியாக வேகலை. இப்போ தான் திருப்பியிருக்கேன். அப்படிங்க பாருங்கள், சூப்பராக அழகாக வெந்துகிட்ருக்கு. வெந்தோடனே எடுத்து காமிக்கிறேன். பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் கலர்ஃபுல்லாக சூப்பராக ரெடி ஆகிட்டுருக்கு நம்மளோட tandoori chicken முழு கோழி வறுவல். இப்போ மறுபடியும் இந்த பக்கம் திருப்பி விட்டுட்டேன். இங்கே பாருங்கள், நான் கேமரா ஒரு கையில் எடுத்துக்கிட்டு ஒரு கையில் இது பண்ணுறதுனால உங்களுக்கு காமிக்க முடியல. அது ரெண்டு கை பிடிச்சி தான் பலமாக தான் திருப்ப முடியுது. திருப்பி விட்டுட்டேன். இங்கே பாருங்கள், சூப்பராக இந்த சைடெல்லாம் ஓரளவு நல்லா வெந்துட்டு இப்போ முன்பக்கம் போட்டிருக்கேன். வேகட்டும். அதுவும் சாஸ் போட்டு
அத்தை என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? முடிஞ்சிட்டா?
எங்கே முடியுது? முழு சிக்கனில் பெருசாக இருக்கா?
ஆ ஆ
அது பாதி ஃபஸ்ட்டு அந்த பக்கம் வேக வச்சேன், அப்புறம் இந்த பக்கம் வேக வச்சேன். இந்த மாதிரி இந்த சைடெல்லாம் ஓரளவு வந்துட்டு இப்போ இந்த பக்கம் குப்பரை கிடக்குறாரு அவர், அந்த சைடு வேகணும்.
ஆ ஆ ஆ ஆ ஓகே ஓகே.
வெந்தோடனே சாப்பிட வேண்டியது. இதுவாக பிடிச்சி லாஸ்ட்டாக இது தெரிஞ்சு போச்சு. அந்த பக்கம் நல்லா வந்துட்டு பார்த்தியா?
இந்த பக்கம் கொஞ்சம் நேரம் ஒரு 10 நிமிஷம் மட்டும்.
கிட்டத்தட்ட இது ஹாஃப் அன் ஹவராக இருந்துகிட்டு இருக்கு. முழு கோழியை வந்துட்டு அது காலெல்லாம் சூப்பராக கடிச்சு திங்கிற மாதிரி வந்துட்டு இந்த சதை பகுதி தான். அதுவும் நல்லா கீரல் போட்டிருக்கோம். இருந்தாலும் இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கட்டும். இந்த சைடு நல்லா வந்துட்டு அந்த சைடு மட்டும் கொஞ்சம் இருந்தாலும் எடுத்துட வேண்டியது. அப்படியே இருக்கட்டும் ஒரு 5 நிமிஷம்.
என்ன நீங்கள் சாப்பிட்றது?
இந்தா.
சரி ஓகே.
இரு இரு இரு, இன்னும் சாப்பிடணும். ம்
அண்ணா நல்லா வெந்திருக்கா?
ம் ம் செமையாக இருக்கு. எந்த நல்லா இருக்கா? ம் ஓகே. எங்கள் இங்கே கிட்ட வா. பாருங்க, இதே மாதிரி நீங்களும் செய்யுங்க.
சூப்பராக வீட்டிலே எவ்வளோ சூப்பராக க்ளீனாக செஞ்சுருக்கோம் பாருங்கள். இது 1.5 கிலோ அளவு வந்து சிக்கன் ஒரு 3/4 மணி நேரம் ஊற வச்சு செஞ்சால் வேகிறதுக்கு கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கு மேலே பிடிச்சிது. இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். டேஸ்ட்டு செமையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். பாய்
ஐயோ, எங்கே பாருங்க அந்த பிள்ளைய மொத்தம் கொடுக்குது.
பாய்.
பாய்.